மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்.
வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம்.
முகாம் நடைபெறும் நாள் மார்ச் எட்டு சனிக்கிழமை. நேரம் காலை எட்டு மணி முதல் மாலை மூன்று மணி வரை. இடம் மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரி, பழைய பேருந்து நிலையம் அருகில், புதுக்கோட்டை.
இம்முகாமின் சிறப்பம்சங்கள்: புதுக்கோட்டை, திருச்சி, சென்னை, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், ஓசூர், மதுரையை சார்ந்த நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். மாத ஊதியம் ரூபாய் பத்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரம் வரை வழங்கப்படும்.
இம்முகாமில் எட்டாம் வகுப்பு முதல் any degree, any diploma, I T I, nursing, பொறியியல் முடித்த பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் இவ்வேலை வாய்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம்.
இந்த நல்ல வாய்ப்பினை புதுக்கோட்டை மாவட்ட இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
மேலும் விவரங்களுக்கு phone zero four three double two double two double two eight seven. வேலை வேண்டுமா உங்களுக்கு? வாருங்கள் புதுக்கோட்டை வேலைவாய்ப்பு முகாமிற்கு. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.